வணக்கம். இன்னைக்கு pulippani jothidam 300ங்கிற சீரீஸ்ல அடுத்த 3 பாடல்கள் பார்க்க போறோம். இது பொருள் வழி வாழ்க்கைக்கான ஒரு 3 விதிகள். பாடல்களை பார்ப்போம். முதல் பாடல் இந்த வீடியோக்கு கோடீஸ்வரனாக்கும் இல்லை கோடீஸ்வரனாக வாழக்கூடியவர்களின் ஜாதக அமைப்பு, கோடிகளை குவிக்கும் ஜாதக அமைப்புன்னு கூட சொல்லலாம். சரி, கூறினேன் கலைமதியும் ஒன்றில் நிற்க குரு வெள்ளி தேர்ப்பாகன் 6 7 8 மாறினேன் மற்றோர்கள் 3 10 மைந்தனே லாபத்திலே அமர நன்று சீரினேன் செம்பொன்னும் கோடியுண்டு சிவசிவா சீர் பெருகும் செல்வமுள்ளோன் தேரினேன் காலாக்கள் மெத்த உண்டு திறமாக pulippani தெரிவித்தேனே. கூறினேன் கலைமதியும் ஒன்றில் நிற்க, லக்னத்தில் சந்திரன் இருக்க வேண்டும், அது முதல் விதி. அடுத்தது குரு வெள்ளி தேர்ப்பாகன் அப்படின்னா புதன். புதன் ஏன் தேர்ப்பாகன்னு சொல்லியிருக்காருன்னா, தேர்ப்பாகன்னா யூஸ்வலா கிருஷ்ணர், புதன் வந்து விஷ்ணு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தேர்ப்பாகன புதன்னு சொல்றேன். 6 7 8 ஆகிய 3 இடங்கள்ல குருவும் சுக்கிரனும் புதனும் நிற்க வேண்டும். மாறினேன் மற்றோர்கள் 3 10 மைந்தனே லாபத்திலே அமர, லாபம்னாக்க 11ஆம் இடம், 3 10 11ஆம் இடத்துல மற்றவர்கள் அமர வேண்டும். சீரினேன், இதனால வரக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செம்பொன்னும் கோடியுண்டு, கோடிக்கணக்கான செல்வங்களை கொண்டு சிவசிவா சீர் பெருகும். அதனால நல்ல பேர் புகழும் பெற்று நல்ல ஒரு சௌபாகியத்தோட நல்ல ஒரு நிலையில இந்த ஜாதகன் செல்வத்தோடு வாழ்வான். காலாக்கள் மெத்த உண்டு, நல்ல வேலையாட்கள் அமைந்து வசதியாக வாழக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகனுக்கு இருக்குன்ட்டு pulippani சொல்றாரு. இதுல ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லி ஆகணும். சந்திரனுக்கு 6 7 8 கிரகங்கள் இருந்தாக்கா அது சந்திர ஆதியோக அமைப்பு. அந்த 6 7 8 மொத்தமாக சுபகிரகங்கள் நின்னுச்சு அப்படின்னாக்கா, சுபகிரகங்கள் மட்டும் நின்னுச்சுனாக்கா, சந்திரனுக்கு 6 7 8 சுபகிரகங்கள் மட்டும் நின்னா அது சந்திர சுப ஆதியோக அமைப்பு. இதுவே பாவ கிரகங்கள் நின்னுதுனாக்கா அது பாவ ஆதியோக அமைப்பு. இதுவே ரெண்டும் கலந்து நின்னுதுனாக்கா அது சம ஆதியோக அமைப்பு. இந்த பாவ ஆதியோக அமைப்புங்கிறது மட்டும்தான் நம்ம வந்து இந்த காலத்துல பாவம் ஆதி யோகம்னு சொல்றதை விட ஆதி தோஷம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தோஷம் பெற்ற ஜாதகம்ட்டு இந்த மாதிரி விஷயத்தை வச்சுதான் சொல்றது. சரியா? சரி, இப்ப இதுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இங்க கன்னி லக்னம் போட்டிருக்கிறேன் முதல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அங்கிருந்து 6 7 8 ஆகிய 3 இடங்கள்ல சுபகிரகங்களான சுக்கிரன், குரு, புதன், சூரியனோடு சேர்ந்திருக்க புதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய சூரியன் சுபத்தன்மையாக தான் இருப்பாரு. அதனால அது ஒரு பெரிய பாதகம் இல்லை. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னாக்கா கும்பலக்னமா போட்டிருக்கிறேன். இங்க சூரியன், புதன், சுக்கிரன், குரு, இங்கேயும் இந்த ஆதியோக அமைப்பு வேலை செய்யும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா சூரியன் வந்து லக்னத்திற்கு பாவரா வருவாரு. இங்க சூரியன் வந்து லக்னத்திற்கு சுபகிரகமா வருவார், லக்ன சுபரா வருவார்.
அது மட்டும் இல்லாம இங்க பௌர்ணமி சந்திரன், முழு பௌர்ணமி சந்திரன் இல்ல பௌர்ணமிக்கு அடுத்த நாட்கள்ல வரக்கூடிய சந்திரனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கொஞ்சம் ஒளிநிலை பொருந்திய சந்திரன். அது மட்டும் இல்லாம சஷ்டி வரைக்கும் வளர்பிறை சந்திரன் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். தேய்பிறையில வரக்கூடிய சஷ்டி வரைக்கும் வளர்பிறை சந்திரன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த இதுலயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவா தான் வேலை பார்க்கும் ஜாதக அமைப்பு. இதுல நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த சந்திர அதியோக அமைப்பு ஒருவனை கோடீஸ்வரனாக வாழ வைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். அதனுடைய இன்டென்சிட்டி வேணா மாறுமே தவிர பலன் வந்து ஒரு நல்ல சுகபோகங்களோட நல்ல ஒரு தன வருமானத்தோட வாழக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இந்த சந்திராதியோகத்தினால ஏற்படுதுங்கிறது தான் உட்கருத்து. சரி, இப்ப அடுத்த பாடலுக்கு போயிடுவோம். அடுத்த பாடல் அஷ்டலட்சுமி யோகம். ஆரப்பா கரும்பாம்பு ஆறிலேற, அப்பனே செம்பாம்பு ஈராரேற, சீரப்பா பிறந்த குரு கேந்திரமேற, சிவசிவ அஷ்டலட்சுமி எவள் யோகம். கூரப்பா கிணங்களுக்கு பெலி கொடுத்து கிணத்தில் உள்ள திரவியமும் வெளியெடுத்து பாரப்பா பாக்கியங்கள் கண்ணால் பார்ப்பன் பண்பாக pulippani பகர்ந்தேன் பாரே. அதாவது கரும்பாம்பு ஆறிலேற, ராகு ஆறாம் வீட்டுல, செம்பாம்பு ஈராறேற, ஈராறு 12 இல்லையா? ஸோ செம்பாம்புங்கிறது வந்து கேது, கரும்பாம்பு ராகு. ராகுவும் ஆறுல இருந்து கேது, ராகு ஆறுல இருந்தா கேது 12ல இருப்பாரு. அப்படிங்கும்போது குரு கேந்திரத்துல ஏறி நிற்கும் போது அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படுகிறதுங்கிறது தான் இந்த பாடலுக்கான விளக்கம். அஷ்டலட்சுமினா என்ன? லக்ஷ்மினாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சந்தோஷம், சௌபாகியம், இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கக்கூடியது லக்ஷ்மி தாய் அப்படிங்கிறது தான் வந்து சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. இது மனிதர்களுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சந்தோஷமா, எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் சந்தோஷமா சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் எல்லாருமே ஒரு லக்ஷ்மிக்கு நிகரான ஒரு பெண் தான், சரியா? இப்ப அஷ்டலக்ஷ்மினாக்க வந்து 8 லக்ஷ்மியாக பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி. ஆதிலக்ஷ்மிங்கிறது தான் வந்து முதல் லக்ஷ்மியாக நாமெல்லாம் வணங்கக்கூடியவள். அடுத்தது தனலக்ஷ்மி அப்படிங்கிறது தனம்னாக்க பொருள், ஐஸ்வர்யம் அப்படின்னாக்கா நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய சக்தி உள்ளவள் அப்படின்னு சொல்லலாம். தானியலக்ஷ்மி அப்படிங்கும்போது தானியங்கள், அதாவது அரிசி, கோதுமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானியங்கள், பருப்பு, இந்த மாதிரி நிலத்திலிருந்து விளையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தானியங்கள் அப்படின்னு சொல்லலாம். சந்தான லட்சுமி அப்படின்னாக்கா குடும்பம், குழந்தைகள், இந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடியவள் சந்தான லட்சுமி. வீரலட்சுமி, வீரத்தை கொடுக்கக்கூடியவள் வீரலட்சுமி. கஜலட்சுமி அப்படின்னாக்கா கஜம் அப்படின்னா யானை, யானை மாதிரி பலம் இருக்கக்கூடிய லக்ஷ்மி. அப்புறம் விஜயலட்சுமி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி. ஸோ இந்த அஷ்டலட்சுமி யோகம் இருக்கு அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனுஷனுக்கு தேவையான 8 குணங்கள் எல்லாமே வந்து அவனுக்கு தரும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதக அமைப்பு. ஸோ 6ல ராகு இருக்கு, 12ல கேது இருக்குன்னாக்கா அது தோஷம் பெற்ற ஜாதகம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலனை சொல்லணும் அப்படிங்கிறதா இந்த பாடலனுடைய கருத்து. சரி, இதுல பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல குரு உச்சமாகறாரு, இந்த இடத்துல குரு கொஞ்சம் பலம் இழந்திருக்காரு, இந்த இடத்துல கொஞ்சம் குரு நட்பு வீட்டுல இருந்து கொஞ்சம் நல்ல பலன்ல இருப்பாரு, இங்கேயும் நட்பு வீட்டுல இருந்து கொஞ்சம் நல்ல பலன்ல இருப்பாரு. ஆனா இதுல பாருங்க, ராகு 6ல இருக்காரு, கேது 12ல இருக்காரு. இவ்வளவுதான் நம்ம இந்த ஜாதகத்துக்கு அமைப்பு தேவை, வேற எதுவுமே பெருசா தேவையில்லை. சரியா? சரி, அடுத்த பாடல் புதையலும் புகழும். கூரப்பா இறைந்தொன் நாளில் தோன்ற கொற்றவனை கொடிநாதன் கோணம் ரெண்டில் சீரப்பா சென்மனுக்கு புதையல் கிட்டும் சேகத்திலே நல்ல பெயர் விளங்கும் செய்யில் வல்லோன் ஆரப்பா அஸ்தங்கள் காடியுண்டு அப்பனே அன்னசத்திரம் கட்டி வீரப்பா வெகு பேருக்கு முதலிப்பன் விதமாக pulippani விளம்பினேனே. ஈரைந்தோன் நாளில் தோன்ற, ஈரைந்தோன்னா 10ஆம் இடத்து அதிபதி. எந்த லக்னமாக இருந்தாலும் 10ஆம் இடத்து அதிபதி, அந்த லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி நாளில் தோன்ற வேண்டும். 4ஆம் வீட்டுல இருந்து கொற்றவனை குடிநாதன் கோணம் ரெண்டில், லக்னாதிபதி திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கணும். குறிப்பாக கோணம் ரெண்டில் அப்படின்னாக்கா திரிகோணத்தில்னு போடுறதை விட 5 9 ஆகிய 2 திரிகோணத்திலும் இருக்க வேண்டும்ங்கிறது தான் இதற்கு பொருள். தென்மனுக்கு புதையல் கிட்டும் அப்படின்னாக்கா அந்த ஜாதகனுக்கு நிலத்தடியில் புதைத்து வைத்திருக்கக்கூடிய ஏதோ ஒரு புதையல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல பேரும் விளங்கும். செய்யுள் வல்லோன் அப்படின்னாக்கா நல்ல பாடல்களை இயற்றக்கூடிய அறிவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவனுக்கு வாகனம், விளை வயல் வசதிகள் எல்லாம் உண்டாகும். இவன் நல்ல பேர் எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா செல்வ செழிப்பினால மட்டும் இல்லாம சத்திரங்கள் கட்டி பலருக்கு உணவை தானம் செய்து நல்ல பேரு புகழோட வாழ்வான் அப்படிங்கிறதான் இந்த பாடலுக்கான பொருள். இப்ப ஜாதக அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு இங்கே விருச்சிக லக்னமா போட்டிருக்கேன். விருச்சிக லக்னத்துக்கு 10ஆம் இடம் சூரியன். சூரியன் நீங்க பாத்தீங்கன்னாக்கா சனியின் வீட்டுல பகைப்பற்று போயிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னாதிபதி கேந்திரத்துல சாரி திரிகோணத்துல இருக்கிறாரு. ஆக இந்த ஜாதக அமைப்பு முழுமையாக இருக்கு. இவனுக்கு புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னாக்கா இந்த ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க எல்லாருக்கும் புதையல் கிடைக்குமா அப்படின்னா, எந்த ஒரு யோகமும் ஒரு ஜாதகத்துல இருந்தாலும் அப்படியே நடத்தணும் அப்படின்னாக்கா அதுக்கு அவனுக்கு மனோதைரியம் வேணும். அந்த தைரியம் வெற்றி பெறுவதற்கு நல்ல பொசிஷன்ல கிரகங்கள் அமைஞ்சிருக்கணும். அதுதான் உண்மை. இவனுக்கு நீ இந்த ஜாதகத்திற்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் உச்சம் பெற்றிருக்காரு. சரியா? 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் உச்சம் பெற்றிருக்காரு. அவரு குருச்சந்திர யோகத்தோட சேர்ந்து இருக்காரு. 3ஆம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா புதன். புதன் யாரு? விருச்சிக லக்னத்திற்கு நல்ல ஒரு நிலையை கொடுக்க மாட்டாரு. விருச்சிக லக்னத்துக்கு புதன் வந்து மறைஞ்சு போயிருக்கணும். லக்ன சூப்பர் வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக இந்த பர்டிகுலர் ஜாதக அமைப்புக்குன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அமைப்புகள் இருக்கும், ஆனா இவனுடைய புத்தி சரியா அதை நோக்கி போக முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடங்கள் தடை இருந்துகிட்டு இருக்கும் ஒரு ஜாதகத்துல. அதை நிவர்த்தி பண்றதுதான் வந்து ஒரு ஜோதிடருடைய கடமை. ஜாதகனுக்கு இந்த மாதிரி புதையல் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு, அவனுக்கு வந்து மனசுல தைரியம் இல்லாத ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவனால போய் தனி காட்டுல போயிட்டு நின்று புதையலை தேடணுங்கிற எண்ணம் வருமா? வராது. அவன் 4 பேரை கூட சேர்த்துக்கிட்டு போகணும்னு நினைப்பான். இதனால பகை உண்டாகும். இந்த மாதிரி ஜாதக அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதனால இது பார்த்துட்டு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க ஜோதிடர்கள். இந்த மாதிரி இருக்கு, சரி வேண்டாம், இது இந்த பலனை நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை புதையல்னாக்க புதையல்னு மட்டுமே எடுத்துக்க வேண்டாம், ஒரு லக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? ஆனா எதுவா இருந்தாலுமே முயற்சி செய்தால் தானே வந்து அதுக்கு பலன் கிடைக்கும். முயற்சியே எடுக்காம எனக்கு இந்த ஜாதகத்துல இது இருக்கு அப்படின்னாக்க கொண்டு வந்து தாம்பாளத்துல வச்சு தாங்கிய கொண்டு வந்து கொடுக்க முடியும்? கிடையாது இல்லையா? ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகமே உங்களுக்கு கிடைக்கணும்னாக்கா அந்த யோகத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு லக்னாதிபதியும் வலுப்பெற்று இருக்கணும். அதை நோக்கி போறதுக்கு உங்களுக்கு தைரியஸ்தானம், வீரிய விஜயஸ்தானமும் நல்லபடியாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஜாதகத்துல உள்ள பலன்கள் ஓரளவுக்கு உங்களை வந்து சேரும். இப்ப தைரிய வீரிய விஜயஸ்தானம் வந்து பலமிழந்து நிக்குது அப்படிங்கிற பட்சத்துல ஜாதகத்துல இருக்கிற யோகத்தை நோக்கி போகிறதுக்கே முடியும், அந்த ஜாதகனால முடியாதுங்கும் போது எப்படி வந்து யோகம் வந்து வேலை செய்யும்? செய்ய போறதில்லை. இதுதான் வந்து ஜோதிடத்துடைய நுணுக்கம், சரியா? சரி, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் நாம ஒரு அடுத்த 4 இல்லை 5 பாடல்களை போட்டு பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. நன்றி.